கணவன்மார்கள் மட்டும் இல்லை, சில ஹீரோயின்களோட பையன் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஹீரோக்களாகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது ஹீரோக்கள்னால் ரொம்ப நல்லா சொல்கிறேன், இந்த ஊழலை தெளித்து பொதுமக்களை ஏமாற்றி அரசாங்க பணத்தை அத்தனையும் தன் பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்னு அலையிற பசங்களும் அவங்க அந்த பெண்கள் பெண் அமைப்பில் ஒரு அமைப்பில் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்களோட பையன்களும் தான் இதில் வராங்க. ஒரு அரசு அதிகாரி அங்கே போகிறாங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்களை வைத்து அவங்க கேரக்டரை அசாசினேஷன் பண்ணிடுறது, பெண்களாக இருந்தால் அவங்க கேரக்டர் கரெக்டாக இருந்ததுன்னா பயமுறுத்துறது. சரி, ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தான் ஹீரோயின் ஆச்சே, நம்ம என்ன பண்ணுவோம், உன் பின்னாடியே உக்காந்துட்டு வரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஊழல் ஃபுல்லாக எடுத்துட்டு லாஸ்டில் ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வர்றது எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அரசு அதிகாரிகள். எந்த அரசியல்வாதிக்கோ இல்லை அரசியல் அமைப்புக்கோ அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி எதையுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கொள்கை கொண்ட அரசு அதிகாரிகள். அதுக்கு பின்னாடி எத்தனையோ கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது, பின்னாடி உட்காந்துட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் ஹீரோ மாதிரி ஏதோ ஒன்று ஜாலியாக இருக்குது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது கமெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் அரசு அதிகாரிகள்ங்கிறத காமிச்சோமா இல்லையா? அதை காமிச்சா உடனே என்ன நடக்குதுன்னா, அவெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, அவ என்ன பெரிய ஹீரோயின் மாதிரி நடந்துக்கிறா, மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறோமோ கெட்டது செய்கிறோமோ நாங்கள் தான் இங்கே வில்லன்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் பாணியில் மணந்தால் மகாதேவி இல்லையில் மரணதேவின்னு ஒருத்தர் சிரிப்பார் பாருங்க வில்லன். இல்லை இந்த நம்பியார் வந்து இப்படி கையை பிசைஞ்சிக்கிட்டு பண்ணுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி கையை பிசைஞ்சிக்கிட்டு அவளை ரிலீவ் பண்ணு அப்படின்ற தண்டனை எனக்கு கிடைச்சது. ஹீரோயின்களுக்கு கிடைக்கிற தண்டனை தான் அவங்களுக்கு வெகுமதிகள். இந்த வில்லன்கள் இப்படியே கையை பிசைஞ்சிட்டு உக்காந்துட்டு இருக்கட்டும்.